தமிழ்நாட்டில் குடியுரிமை திருத்த சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுவதை திமுக அரசு நிச்சயம் அனுமதிக்காது. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் திட்டவட்டம். சிஏஏ என்னவென்று தெரியாமல் தமிழக கட்சிகள் எதிர்க்கின்றன. பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை விமர்சனம். சிஏஏ சட்டத்தை அமல்படுத்தியதை அதிமுக எதிர்க்கிறது. எடப்பாடி பழனிசாமி பேட்டி. பாஜகவுடன் சமத்துவ மக்கள் கட்சி இணைப்பு. நடிகர் சரத்குமார் அறிவிப்பு. பதிமூன்று ஐபிஎஸ் அதிகாரிகள் பணியிட மாற்றம். தமிழ்நாடு அரசு உத்தரவு. நாற்பத்தைந்தாயிரத்து நானூற்று எழுபத்தி ஏழு கோவில் பணியாளர்களுக்கு இலவச உடல் பரிசோதனை திட்டம் தொடங்கி வைத்தார் அமைச்சர் சேகர் பாபு. சனாதன தர்மம் குறித்து பேசிய புகார். அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீது பீகாரில் வழக்கு பதிவு. தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு அகவிலைப்படி நான்கு சதவீதம் உயர்வு. தமிழ்நாடு அரசு அறிவிப்பு. பத்து ஆண்டு ஆட்சி வெறும் ட்ரெய்லர் தான். பிரதமர் மோடி பேச்சு. வாக்கு வங்கி அரசியலுக்காக சிஏஏவை காங்கிரஸ் எதிர்க்கிறது. உள்துறை அமைச்சர் அமித்ஷா குற்றச்சாட்டு. கர்நாடகாவில் மிளகாய் விலை குறைந்ததால் விவசாயிகள் போராட்டம். வாகனங்களுக்கு தீ வைப்பு. நாடாளுமன்ற தேர்தல் இரண்டாம் கட்ட காங்கிரஸ் வேட்பாளர்கள் பட்டியல் வெளியீடு. தமிழகத்தில் அடுத்த இரண்டு நாட்களுக்கு வெப்பம் அதிகரிக்கும். வானிலை மையம் எச்சரிக்கை. ஐபிஎல் போட்டி சென்னையில் நடைபெறும் தொடக்க போட்டிக்கான டிக்கெட் வரும் பதினெட்டாம் தேதி விற்பனை என தகவல். முழு உடல் தகுதி பெற்ற ரிஷப் பந்த் ஐபிஎல் போட்டிகளில் பங்கேற்பார் என பிசிசிஐ அறிவிப்பு.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.